பாடசாலைகளில் சின்ன சின்ன பொருட்கள் விழுந்து கிடந்தால் அதை எடுத்துக்கொண்டு வருவான். எடுத்துக்கொண்டு வந்தால் அவள் இது எங்கே இருந்து கொண்டு வந்தா என்று கேட்டு அவனை பாராட்டி போட்டு விட்டு விடுவான். சின்ன பிள்ளை, அவனுக்கு தான் செய்வது எப்படிப்பட்ட செயல் என்று தெரியாது, சரியோ சரியான செயலா பிள்ளையா செயலான்றது தெரியாது. ஆகவே அவன் என்ன செய்தான் என்று சொன்னால் இன்னும் இன்னும் பொருட்களை எடுக்க தொடங்கினான். போலீசார் பிடித்து கொண்டு வந்து நீதிபதியிடம் ஒப்படைக்கின்றார்கள். நீதிபதியினுடைய நீதிமன்றத்திலே விசாரணை நடைபெறுகின்றது. நீதிபதி விசாரிக்க தொடங்கிய பொழுது பலவிதமான சம்பவங்கள், இவன் எடுத்த பலவிதமான களவுகள், கொள்ளைகள், பெரிய பத்திரிகைகள் எல்லாம் பெரிய ஒரு தலைப்புச் செய்தியாக இது வந்தது. பிரபல கொள்ளைக்காரன் பிடிபட்டான், அவனுக்கு நீதிமன்றத்தில் மரண தண்டனை. அன்றைக்கு நான் சிறிய ஒரு பொருளை, சிறிய புத்தகத்தை, நண்பனுடைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்த பொழுது நீ என்னை திருத்தி இருக்கணும், எனக்கு அந்த நேரத்தில் அந்த செயல் தெரியாது. உலகெங்கும் வாழும் ibc நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கும் நான் ஒரு அருமையான கதையோடு உங்களிடம் வந்திருக்கின்றேன். அந்த கதை தொட்டில் பழக்கம் என்பது. ஒரு பழமொழி இருக்கின்றது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் என்று. அதாவது சிறு வயதில் பழகிய பழக்கம் முதுமை வரை நிலைக்கும் என்று சொல்லுவார்கள். அவ்வாறே ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று சொல்லுவார்கள். ஐந்து வயதிலே ஒரு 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 பழக்கத்தை பழகினால் அது அது சிறிய வயது பழக்கம் முதுமை வரை நிலைக்கும் என்ற கருத்திலே சொல்லப்படுகிறது. அதே மாதிரி விளையும் பயிரை முளையில் தெரியும் என்று சொல்லுவார்கள். ஒரு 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 சின்ன வயதிலே நாங்கள் ஒரு ஒருவருடைய செயலை பார்த்து அவர் பிற்காலத்திலே எப்படி வருவார் என்றதை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த கருத்து. சரி, இப்பொழுது நாங்கள் இந்த கதைக்கு வருகின்றோம். இந்த கதையிலே கும்பகர் கும்பகோணம் என்கின்ற ஒரு கிராமம். இந்த கும்பகோணம் என்கின்ற ஒரு கிராமத்திலே ஒரு மீனாட்சி என்கின்ற ஒரு ஒரு பெண் இருந்தாள். இந்த மீனாட்சிக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு பெயர் பரமநாதன், சுருக்கமாக நாதன் என்று அழைத்து வந் வந்தான். இந்த பரமநாதன் சிறுவனாக இருக்கின்ற காலத்திலே, சின்ன பிள்ளையாக இருக்கின்ற காலத்திலே அவன் பாடசாலையிலே போய் படித்து கொண்டிருந்தான். அப்படி படித்து கொண்டிருக்கே அவனுக்கு கொஞ்சம் ஆசை கூட. இப்போ இவள் வந்து கஷ்டப்பட்டு வறுமையில தான் தன்னுடைய பிள்ளையை வளர்த்து வந்தாள். கணவனை இழந்து விட்டாள். அந்த நிலையிலும் பிள்ளையை வளர்த்து கொண்டு வந்தாள். ஆனாலும் பிள்ளையை சரியான முறையில் வழிகாட்ட வேணுமென்ற அந்த அறிவு அவளுக்கு இருக்கவில்லை. அவன் சின்ன சின்ன பாடசாலைகளில் சின்ன சின்ன பொருட்கள் விழுந்து கிடந்தால் அதை எடுத்துக்கொண்டு வருவான். எடுத்துக்கொண்டு வந்தால் அவள் இது எங்கே இருந்து கொண்டு வந்தா என்று கேட்டு அவனை பாராட்டி போட்டு விட்டு விடுவாள். அவ்வாறு அவன் விழுந்து கிடக்கின்ற பொருட்களை எது கிடந்தாலும் அதை வீட்டை கொண்டு வந்து சேர்த்து விடுவான். இப்படி இருந்து கொண்டு வரைக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு பெருமதியான ஒரு புத்தகம் ஒன்றை கொண்டு வந்தான்.
அந்த புத்தகத்தை கொண்டு வந்த பொழுது அந்த புத்தகத்தை பார்த்து தாய் கேட்டால், இந்த புத்தகம் எப்படி வந்தது? அவன் சொன்னான், என்னுடைய நண்பன் ஒருவன், அவனுடைய பேக்கில் இந்த புத்தகம் இருந்தது, அழகான படங்களுடன் இருந்தது, அவன் காட்டினான் எனக்கு. அதன் பின்னர் நான் அவன் இல்லாத சமயம் பார்த்து அந்த பேக்குக்குள்ளே அந்த புத்தகத்தை எடுத்து மெதுவாக கொண்டு வந்து விட்டேன். அப்பொழுது அவள் கேட்டாள், அவன் காணவில்லையா என்று கேட்டாள். அல்ல, உன்னில் மீது சந்தேகப்பட மாட்டார்களா என்று கேட்டாள். இல்லையம்மா, அவன் காணவில்லை, அவன் என்ன என்னில் சந்தேகப்படவே இல்லை, அவன் என்ன நண்பனாகத்தானே நினைக்கிறான், ஆனபடியால் சந்தேகப்படவில்லை, நான் மெதுவாக கொண்டு வந்துட்டேன் என்று சொல்லி. அப்படியா, நீ மிகவும் கெட்டிக்காரன், உண்மையிலே மிகவும் திறமசாலி என்று சொல்லி தாய் பாராட்டினாள். இப்போ அம்மா பாராட்டுறதாலே அவனுக்கு இன்னும் உற்சாகம் கிடைத்தது. அந்த சின்ன பிள்ளை அவனுக்கு தான் செய்வது எப்படிப்பட்ட செயல் என்று தெரியாது, சரியோ சரியான செயலா பிள்ளையா செயலான்றது தெரியாது. ஆகவே அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், இன்னும் இன்னும் பொருட்களை எடுக்க தொடங்கினான். இப்படி தொடர்ந்து களவு பொருட்களை எடுத்துக்கொண்டு வருகிறே, அது களவென்றதை அவன் உணரையில்லை. பல பொருட்களையும் எடுக்கும் எடுத்துக்கொண்டு வருவான், தாயிடம் கொடுப்பான், தாய் பாராட்டுவாள். இப்படியே அவன் வளர்ந்து பல திருட்டுகளில் ஈடுபட்டு கொண்டு வரும் பொழுது, உங்களுக்கு தெரியும் ஒரு பழமொழி இருக்கின்றது, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அப்போ அவன் ஒரு பெரிய திருட்டில், ஒரு பெரிய கொள்ளையிலே ஈடுபட்டு அந்த கொள்ளையிலே போ இறங்கி ஈடுபட்ட சமயம் அவன் வசமாக மாட்டிக்கொண்டு விட்டான், பிடிபட்டு விட்டான். அப்பொழுது அவனை போலீசார் பிடித்து கொண்டு வந்து நீதிபதியிடம் ஒப்படைக்கின்றார்கள். நீதிபதியினுடைய நீதிமன்றத்திலே விசாரணை நடைபெறுகின்றது. நீதிபதி விசாரிக்க தொடங்கிய பொழுது பலவிதமான சம்பவங்கள், இவன் எடுத்த பலவிதமான களவுகள், கொள்ளைகள், சம்பவங்கள் எல்லாம் அம்பலத்துக்கு வந்தது. அப்பொழுது அந்த நீதிபதி சகல குற்றச்சாட்டுகளையும் வைத்து தீர்ப்பு வழங்கினார், இவனுக்கு மரண தண்டனை என்று. பெரிய பத்திரிகைகள் எல்லாம் பெரிய ஒரு தலைப்புச் செய்தியாக இது வந்தது, பிரபல கொள்ளைக்காரன் பிடிபட்டான், அவனுக்கு நீதிமன்றத்தில் மரண தண்டனை. அப்போ இவனுடைய படங்கள் எல்லா பத்திரிகைகளும் வந்து வந்துவிட்டது. அப்பொழுது ஊரில் இருக்கின்ற தாய்க்கு பெரிய அவமானமாக போய்விட்டது. தாய் எல்லாரும் கள்ளனுடைய தாய், திருடன் திருடனுடைய தாய் என்று சொல்லி எல்லாரும் பேசிக்கொண்டார்கள். ஆகவே அந்த தாய் வந்து மகன் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்துக்கு வருகிறாள், மகனை பார்க்கிறாள். வந்து, மகனே, இப்படி கள இப்படி அகப்பட்டு விட்டாயே, இப்படி உனக்கு நேர்ந்து விட்டதே, நான் நான் என்ன செய்வேன், ஏன் இப்படி எல்லாம் செயல்கள் இறங்கினாய் என்று கேட்டாள். அவன் சொன்னான் நீதிமன்றத்திலே எல்லோருக்கும் முன்னாலே, அம்மா நீ வடிவா யோசிச்சுப்பார், நான் இன்றைக்கு இந்த நிலைக்கு வாரத்துக்கு நீதான் காரணம் என்று சொல்லி. தாய் பதறினாள், மகனே நானா காரணம், நானா போய் உன்னை கொள்ளையடித்து கொண்டு வா என்று சொன்னேன், என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டான். அம்மா, அன்றைக்கு நான் சிறிய ஒரு பொருளை, சிறிய புத்தகத்தை, நண்பனுடைய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வந்த பொழுது நீ என்னை திருத்தி இருக்கணும். எனக்கு அந்த நேரத்தில் அந்த செயல் தெரியாது. நான் அந்த புத்தகத்தில் ஆசைப்பட்டேன், எடுத்துக்கொண்டு வந்தேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? என்னுடைய ஒவ்வொரு செயலையும் பாராட்டினாய், உற்சாகப்படுத்தினாய். அதனால் தான் நான் மேலும் மேலும் உந்தப்பட்டு ஊக்கப்படுத்தப்பட்டு திருட்டுக்களை அதிகரித்து நான் இன்றைக்கு இந்த பெரிய கொள்ளைக்காரனாகி இந்த ஒரு நிலையிலே பிடிபட்டு வந் நிற்கின்றேன். என்னுடைய உயிர் சில தினங்களில் போக போகின்றது. இதற்கு வேறு யார் காரணம் அம்மா என்ற பொழுது அவளால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அந்த நீதிமன்றத்திலே எல்லோருக்கும் முன்னால் தாய் தலகுனிந்து கண்ணீர் விட்டாள். இப்போ பிள்ளைகள் செய்கின்ற சிறிய தவறுகளை தாய் திருத்தக்கூடியவளாக இருக்க வேண்டும். மாவீரன் நெப்போலியன் சொன்னான், குழந்தை தாயின் இருதயம் குழந்தையின் பள்ளிக்கூடம் என்று. ஒரு தாயின் இருதயம் குழந்தையின் பள்ளிக்கூடம் என்று நெப்போலியன் சொன்னான். இன்றைக்கு ஒரு கவிஞன் பாடுகின்றான், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று பாடுகின்றான். ஒரு பிள்ளை, ஒரு தாய் கருவுற்றிருக்கும் பொழுது பார்க்கின்ற விஷயங்கள், படிக்கிற புத்தகங்கள், நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் அந்த பிள்ளையை பாதிக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பிள்ளை கற்றுக்கொள்ளுகிறது, கற்கத் தொடங்கி விடுகின்றது என்று அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். இன்றைய விஞ்ஞானிகள் கூட உறுதிப்படுத்துகின்றார்கள். அப்போ அந்த வகையிலே எவ்வளவு தூரம் ஒரு பிள்ளையை சரியான முறையிலே தாய் வளர்க்க வேண்டும், நல்ல வழியிலே நடத்த வேண்டும் என்பதை இந்த கதை மூலமாக புரிந்து கொண்டோம். இந்த மகாத்மா காந்தியினுடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது இந்த தாயினுடைய சரியான வளர்ப்பு முறைதான் காந்திக்கு இந்த அகிம்சையிலேயும் சத்தியத்திலேயும் நம்பிக்கை ஏற்படுத்தியது என்று நாங்கள் படிக்கின்றோம். தாய் விரதம் பிடிக்கின்ற தினங்களிலே மகாத்மா காந்தி எவ்வளவு தூரம் அந்த தாயினுடைய வழியை பின்பற்றி பிடித்திருக்கின்றார், விரதம் பிடித்திருக்கின்றார் என்ற விஷயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். சின்ன வயதிலே பார்த்த ஹரிச்சந்திரா நாடகம் எவ்வளவு தூரம் அவருடைய அந்த வாழ்க்கையை திசை திருப்பியது என்று பார்க்கின்றோம். அப்போ அதுபோலத்தான் பல்வேறு சாதனையாளர்கள், ப பல்வேறு பெரிய வரலாற்று நாயகர்கள், ஏன் ஹிட்லர் கூட அவர் தன்னுடைய தாயிலே கொண்டிருந்த அன்பு மகத்தானது என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய தந்தை அடிக்கடி இவரை மோசமாக தாக்குவார். ஆனால் தாயார் தாயாரிடத்தில் இவர் மிகுந்த அன்பு கொண்டவர் என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி சீன தலைவர் மாஷேதுங், இன்றைய நவசீனாவை தோற்றுவித்த சீன தலைவர் மாஷேதுங் அவர் தந்தையுடன் அடிக்கடி முரண்படுவார். ஆனால் அந்த தாய் மீது வைத்த அன்புதான் அவர் அடிக்கடி வீட்டுக்கு கொண்டு அழைத்து வரும் என்று சொல்லி அந்த கதைகளிலே படிக்கின்றோம். அந்த வகையிலே தகப்பன் செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கின்றது. உதாரணத்துக்கு திருவள்ளுவர் சொல்லுகின்றார், தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று. அதாவது ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்று சொன்னால், கற்றவர்கள் நிரம்பிய சபையிலே முன்னுக்கு இருக்கும்படியாக அவனை கல்வியிலே உயர்த்தி விடுகின்ற செயல்தான். பொன்னோ பொருளோ வைக்க வேண்டியதில்லை, ஆனால் அவனை கல்வியிலே உயர்நிலைக்கு கொண்டு வந்து விட வேணும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அவ்வாறு ஒரு மகன் எப்படி இருக்கணும் என்றதுக்கு வள்ளுவர் சொல்லுகின்றார், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு இந்த தகப்பன் என்ன புண்ணியம் செய்தானோ என்று மற்றவர்கள் சொல்லும்படியாக இவன் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது வள்ளுவருடைய கருத்து. ஆகவே நாங்கள் இந்த தாய் சொல்லுகின்ற நல்ல விஷயங்களையும் தகப்பன் சொல்லுகின்ற நல்ல வழிகளையும் கேட்டு எங்களுடைய புத்திக்கு சீர்தூக்கி பார்த்து அந்த வழியிலே நாங்கள் நடந்து பெயர் பெற வேண்டும் என்றதை கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த முறை இன்னொரு கதை வாயிலாக உங்களை சந்திப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இரா ஜெயக்குமார்.